விராட் கோலியின் வாழ்க்கையில் வந்த இளம் நடிகை, கொட்டும் பணம், கையை உதறிய மனைவி. இந்திய கிரிக்கெட் வீரர் விராட் கோலியின் ஒரு ஆக்சிடென்டான இன்ஸ்டாகிராம் லைக் ஒரு இளம் நடிகையின் வாழ்க்கையையே புரட்டி போட்டிருக்கிறது. இந்த ஒரு லைக்கால் விராட் கோலி அனுஷ்கா சர்மா இடையே விரிசலையும் ஏற்படுத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டனான விராட் கோலி டெஸ்ட் மற்றும் ஒருநாள் போட்டிகள் மட்டுமின்றி பெங்களூருவின் ராயல் சேலஞ்சர்ஸ் அணியின் கேப்டனாக I P L தொடரிலும் விளையாடி வருகிறார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து பாலிவுட் நடிகையான அனுஷ்கா சர்மாவை டேட் செய்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். திருமணம் ஆகி இரண்டு குழந்தைகளை பெற்றாலும் இருவரும் மிகவும் அந்யோன்யமாக இருப்பதாக காணப்பட்டு வந்தனர். விராட் கோலி அடிக்கும் அரை செஞ்சுரி மற்றும் செஞ்சுரிகளுக்கு கேலரியில் உள்ள அனுஷ்காவிற்கு முத்தத்தை பறக்க விடுவார் கோலி. போட்டியில் வெற்றியடைந்த பின்பும் கூட டீம் உடன் இல்லாமல் தன் மனைவியை முதல் ஆளாக தேடி அணைத்து அன்பை பகிர்ந்த பிறகுதான் தன் சக டீம்மேட்டுகளையே சந்திப்பார் கோலி. அப்படி இருந்து வந்த அனுஷ்காவும் விராத்தும் சமீபத்தில் இரவு விருந்திற்காக பெங்களூரு நகரத்தில் காரிலிருந்து வெளியே வரும்போது அனுஷ்கா இறங்குவதற்கு விராத் கை கொடுக்க அதை உதாசீனப்படுத்தும் விதமாக காரின் கதவுகளை பிடித்து இறங்கி விராத்தை முகத்தில் அடித்தாற்போல் நடந்து கொண்டார் அனுஷ்கா சர்மா. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக விராட் கோலி அங்கித் கவுரின் புகைப்படத்திற்கு லைக்கை அழுத்தியதிலிருந்து இந்த பிரச்சனை பூதாகரமாகி இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட இருநூற்று எழுபத்தி ஓரு மில்லியன் ஃபாலோவர்ஸ்களை கொண்ட விராட் கோலி பாலிவுட்டில் வளர்ந்து வரும் இளம் நடிகை மற்றும் இன்ஃப்ளூயன்சரான அவ்னீத் கவுர் என்ற நடிகையின் புகைப்படத்தை லைக் செய்திருக்கிறார். அவர் செலுத்திய ஒரு லைக் பட்டனால் அவ்னீத் கவுருக்கு முப்பது மில்லியன் ஃபாலோவர்ஸ்கள் மேலும் ஒரு மில்லியன் அதிகரித்து முப்பத்தி ஓரு புள்ளி எட்டு மில்லியன் ஃபாலோவர்ஸ்களாக உயர்ந்திருக்கிறது. அது மட்டுமின்றி சோசியல் மீடியாவில் அவ்னீத் கவுரின் வருமானம் முப்பது சதவிகிதம் அதிகரித்ததாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி பனிரெண்டு புதிய பிராண்டுகளுக்கு கொலாபரேட் செய்யும் ஆர்டரும் அவருக்கு கிடைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரே ஒரு சிறிய லைக் பட்டனால் அவரின் வாழ்க்கை தரமே உயர்ந்திருக்கிறது. மேலும் பாலிவுட் நடிகைகளான ஜான்வி கபூர் மற்றும் பர்ணிதி சோப்ரா ஆகியோரின் ஃபாலோவர்ஸ்களையும் விட அவ்னீத் கவுருக்கு அதிக ஃபாலோவர்ஸ்கள் இருக்கின்றனர். ஆனால் இதற்கு மறுப்பு தெரிவித்து இருக்கும் விராட் கோலி தான் ஃபேன் பேஜில் உள்ள அந்த புகைப்படத்தை தவறுதலாக அழுத்திவிட்டதாகவும் இன்ஸ்டாகிராம் வழிமுறைகளின்படி இந்த தவறு நடந்துவிட்டதாகவும் சோசியல் மீடியா பக்கத்தை புகார் கூறியிருக்கிறார். இது சோசியல் மீடியாவில் விராத்திற்கு எதிரான கேலி பேச்சுகளாக உருவாக மனம் நொந்து போயிருக்கிறார் கோலி.
இது பாலிவுட் நடிகைகள் பற்றிய விஷயம் என்பதால் பூதாகரமாகி நடிகையான அனுஷ்கா சர்மாவையும் தாக்கியிருக்கிறது இந்த நிகழ்வு. விராத்தை கேலி செய்த பல பேரில் பிரபல பாடகரான ராகுலும் ஒருவர். இதனால் அந்த பாடகரை பிளாக் செய்திருக்கும் கோலியை மற்ற சில கிரிக்கெட் வீரர்களும் பிளாக் செய்திருக்கிறார்கள். இந்த விவகாரமும் இணையதளத்தில் பேசுபொருளாகி இருக்கிறது.